நாகர்கோவில் NGO காலனிக்கு அடுத்த ஸ்டாப்பில் நம்ம வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. பார்த்தீங்களா? இது கிழக்கு திசையை பார்த்து இருக்குது. பக்கத்தில் ரோடு, அழகான ரோடு, மேலே உங்களுக்கு போஸ்ட்டு. வீடு போடணுன்னா உடனே நம்ம வீடு போடலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸ். NGO காலனி பகுதி சொல்லும்போது அந்த ஜங்ஷன் ரோட்லேருந்து நீங்கள் ஒரு 500 மீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். வீடு போடுறது சூப்பரான இடம். இல்லை ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கி போடணும், கொஞ்ச நாள் கழித்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது இந்த இடம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இடம் அழகு. பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. எல்லாமே வீடுகள் தான். என்ன இருக்குறீங்களா? எல்லாம் வீடு. பாருங்கள், இடத்த எல்லாமே நான் காட்டுறேன் பாருங்கள். அழகான கிழக்கு திசையை பார்த்து இருக்குது ரோடு. விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான். ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்க. வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே இருக்குது. பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு வாடகை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? பாருங்கள், வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், CHRIS LAND PROMOTER-ஐ நம்பிக்கையாக வந்து இடம் வாங்கணும், நல்ல ப்ரைஸில் வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இருந்துன்னா நீங்கள் உடனே வாங்க. உங்களுக்கு சூப்பரான இடம் நான் வச்சுருக்கேன். யார் நம்மளை நம்பி வராங்களோ அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். NGO காலனி பகுதியில் இருக்குது இந்த லேண்டு. ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா கேட்காங்க ஒரு சென்ட்டுக்கு. மொத்தம் 2 பிளாட் இருக்குது. 6.25 சென்டில் 2 பிளாட் இருக்குது. கிழக்க பார்த்த பிளாட்டு, பக்கத்துலலாம் வீடுகள், சூப்பரான பிளாட்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். நன்றி. வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு ரோடு. இது உங்களுக்கு 13 அடி ரோடு இருக்குது. இந்த ரோட்டில் உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து ஒரு 12.5 சென்ட், 6.25 சென்ட், 6.25 சென்ட் 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. கிழக்க பார்த்து பிளாட்டு. நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு. பழைய லேஅவுட்டு பிளாட்டு. பத்திரம் எல்லாமே கிளியராக பதியும் உங்களுக்கு. பத்திரம், பட்டா, கரம், சிட்டா எல்லாமே கிளியராக பத்திரமா இருக்குது உங்களுக்கு. வீடியோ பாருங்கள். இந்த இடம் தானே காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் இருக்குது. பக்கத்தில் புதிய வீடெல்லாம் கட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க.